Legend Saravana ஸ்டோர்ஸின் அக்ஷய திருதியை ஆஃபர் சவரனுக்கு ரூபாய் 1000 தள்ளுபடி மே 12 வரை.
பத்மபூஷன் விருதை விஜயகாந்த் பெறாதது மரண வேதனையாக இருப்பதாக தேமுதிக பொதுச் செயலாளர் பிரேமலதா விஜயகாந்த் தெரிவித்துள்ளார். மறைந்த தேமுதிக தலைவர் விஜயகாந்த் சார்பில் பத்மபூஷன் விருதை பெற்று சென்னை திரும்பிய அவரது மனைவியும் தேமுதிக பொதுச் செயலாளருமான பிரேமலதா விஜயகாந்திற்கு தொண்டர்கள் உற்சாக வரவேற்பு அளித்தனர். இதனைத் தொடர்ந்து விருதை திறந்தவெளி வாகனம் மூலம் கோயம்பேட்டில் உள்ள அவருடைய நினைவிடம் வரை தொண்டர்கள் படை சூழ ஊர்வலமாக பிரேமலதா எடுத்து சென்றார். முன்னதாக சென்னை விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர் இந்த பத்மபூஷன் விருதை விஜயகாந்திற்கு சமர்ப்பிப்பதாக தெரிவித்தார். விஜயகாந்த் இந்த விருதை பெற்றிருந்தால் இன்னும் பெருமையாக இருந்திருக்கும் என கூறிய பிரேமலதா விஜயகாந்த் பத்மபூஷன் விருதை விஜயகாந்த் பெறாதது மரண வேதனையாக இருப்பதாக கூறினார்.
கேப்டனுக்கு கிடைத்த இந்த உயரிய விருதான பத்மபூஷன் அவார்டை பெற்று இதை கேப்டனுக்கு இந்த நேரத்தில் நமது சென்னை ஏர்போர்ட்டில் நான் சமர்ப்பிக்கிறேன். ஒட்டுமொத்த தமிழ் மக்களுக்கும், கேப்டன் மேல் அன்பு கொண்ட உலக தமிழர்களுக்கும், அனைத்து தமிழர்களுக்கும், தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தை சேர்ந்த அனைத்து நிர்வாகிகள், தொண்டர்களுக்கு என் இந்த கேப்டனின் உயரிய விருதான பத்மபூஷன் அவார்டை நான் சமர்ப்பிக்கிறேன். அதனால் இன்னைக்கு வரவேற்க வந்த அத்தனை பேருக்கும் என் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறேன். இங்கிருந்து நேரடியாக கேப்டன் கோவிலுக்கு சென்று அவருடைய காலடியில் இதை சமர்ப்பித்து இந்த உயரிய விருதை அவருக்கு இன்னும் கொஞ்ச நேரத்தில் நாங்கள் சமர்ப்பிக்க இருக்கிறோம். எனவே இந்த அவார்டை அவர் வந்து அங்கே வாங்கியிருந்தா இன்னும் பெருமைக்குரியதாக, எல்லோரும் வரவேற்கக்கூடியதாக இருந்திருக்கும். கேப்டன் இல்லாத அந்த ஒவ்வொரு நிமிடமும் எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு மரண வேதனையை கொடுத்துக்கிட்டு இருக்கு. இருந்தாலும் அவர் சார்பாக மத்திய அரசு கொடுத்த இந்த உயரிய விருதுக்கு மத்திய அரசுக்கு என்னுடைய நன்றிகளை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறேன். எனவே இந்த கேப்டனுக்கு இந்த விருதை உரித்தாக்குகிறோம்.